பாருங்கள், பூசிட்டேன். அந்த கலவை எடுத்து பூசிட்டேன் ஃபுல்லாக. பாத்ரூம் மட்டும் டைல்ஸ் மட்டும் இல்லை, லெட்டின்லேயும் பூசி வச்சுருக்கேன்.
பூசிட்டு செவர் எல்லாமே பூசியிருக்கேம்மா. அது கொஞ்சம் இதானோடனே ஒரு ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 20 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருந்தால் சிமெண்ட் வந்து ஒயிட் சிமெண்ட்டு இதாயிரும், கட்டி ஆயிரும். அப்புறம் நம்மளால் அது கழுவ முடியாது. அது பட்டு ரொம்ப மேற்கொண்டு நல்லா இல்லாமல் போயிடும். ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி சும்மா நான் நார்மலாக தேய்ச்சாவே அது போயிடும். கஷ்டப்பட்டெல்லாம் தேய்க்கணுன்ற அவசியமே கிடையாது. நார்மலாக நம்ம பிளாஸ்டிக் தொடப்பம் இருக்குல்ல, அதை வச்சுட்டு நல்லா தேய்ச்சிட்டோன்னாவே பளிச்சுன்னு ஆயிரும் பாருங்கள். நான் உங்களுக்கு கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து கழுவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது தேய்ச்சாச்சுமா பாருங்கள். செவரில் மொதக்கும் செவர்லேயும் தேய்ச்சிட்டேன். பளிச்சுன்னு ஆயிடுச்சுமா, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எனக்கே நம்ப முடியல. லெட்டினுக்குன்னு தனியாக எதுவும் போடலை, எல்லாமே இந்த ஒரே கலவையை தான் போட்டு பூசி வச்சிட்டேன். பாத்ரூமு, லெட்டினு, செவரு, இது பிவிசியில் கூட, பிவிசி டோர்லையும் அதை பூசி வச்சுட்டு முன்னாடி பின்னாடி ரொம்ப உப்பு கரையாக இருந்தது, பூசிட்டு பின்னாடி முன்னாடி எல்லா இடமும் பூசிட்டு தேய்ச்சி விட்டேன் பாருங்கள். முதல்ல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க. எனக்கே நம்ப முடியலம்மா, பளிச்சுன்னு ஆயிடுச்சு, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே இந்த பாத்ரூம் கழுவுற ப்ராசஸ் மட்டும் ரொம்ப கஷ்டம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் சரி, பெரியவங்க இருந்தாலும் சரி, நாஸ்தி பண்ணி வைப்பாங்க. நம்ம அதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். பிடிச்சிருந்தா, நான் புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் யூடியூப்பு. எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த இதை வந்து முதல்ல ஷேர் பண்ணுங்கள். எல்லா பெண்களும் ஹாப்பியாக இருக்கட்டும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. 1/4 மணி நேரம் தாம்மா ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு தேய்ச்சேன். அந்த தொடப்பத்தில் தேய்க்கும் போது கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், இரும்பு நாரை வச்சு தேய்ச்சி விட்டேன். இரும்பு நாரை வச்சு தேய்ச்சோன்னே செவரு எல்லாமே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதான் பிவிசி டோர் மொதல் கொண்டு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.